உங்கள் நட்சத்திரம், அதாவது மகம், பூரம், உத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்தர் இருக்கார். அந்த சித்தரோட ஏற்கனவே கரணத்துக்குள்ள விலங்கு, திதிக்கு உள்ள கடவுள் மூணையும் சேர்த்து வணங்கும் போது வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். இப்போது மகத்துக்கு உள்ள சித்தர் யாருன்னா சிவவாக்கியர். அவர் எங்கே இருக்காருன்னா கும்பகோணத்தில் இருக்கார். அடுத்தது பூரம் ராமதேவர் அழகர் மலையில் இருக்கார். அடுத்தது உத்திர நட்சத்திரத்துக்கு காகபுஜண்டர், அவர் திருச்சி உறையூரில் இருக்கார். இவங்க எல்லாம் ஜீவசமாதி எப்போதும், அதாவது ஜீவசமாதினா உயிருள்ள, அதாவது நடமாடும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களை எல்லாம் அவங்க நட்சத்திரத்துக்குரிய சித்தர், அவங்க பிறந்த கரணத்துக்குரிய விலங்கு, திதிக்கு உள்ள கடவுள் மூணையும் சேர்த்து வணங்கும் போது எவ்வளோ பெரிய இது விஷயம் இருந்தாலும் தடையெல்லாம் நீக்கி வெற்றி மேலே வெற்றி அடையலாம். இந்த சித்தர் வந்து பேசுகின்ற தெய்வம், உயிருள்ள ஒரு தெய்வம் சித்தர்கள்.